இது வந்து பூச்செடிக்கு நல்லா க்ரோத்து வரத்துக்கு, நல்லா பூ காய் காய்க்கிறதுக்கு நல்லா இது இருக்குன்னு கேட்டேன் சார். இதை கேட்டதுக்கு இது ரெண்டுத்தையும் அபிமானமும் இந்த இதுவும் கொடுத்தாங்க சார். இது ரெண்டும் கொடுத்ததுலேருந்து நல்லா இருக்குது சார். க்ரோத்து முதல்ல இருந்த க்ரோத் வந்து வேறு மாதிரி இருந்தது. இப்போ இருக்கிற க்ரோத் வந்து நம்ம இது அபிமானமும் FXL77 கொடுத்ததுலேருந்து பரவாயில்ல. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒரு 20 கிலோ ஒரு 30 கிலோ அதுமாரி வந்தது. நம்ம FL77 கொடுத்ததுலேருந்து ஈல்டு நல்லா இருக்குது, பூ நொறி இருக்குது. நம்ம முன்னாடி கொடுக்கும்போது வந்து கொஞ்சம் செடி வந்து மட்டமாக தான் சார் இருந்தது. இப்போ இந்த FXL77 இதை கொடுத்ததுலேருந்து செடி ஈல்டு நல்லா இருக்குது. இது ஆரஞ்சு வந்து ஒரு 10 ரூபா கூட தான், மஞ்சளை விட 10 ரூபா இது கூட. சார் வணக்கம் சார், நான் கீழூர் கிராமத்துலேருந்து பிரபாகரன் பேசுகிறேன் சார். மாவட்டம் வந்து செங்கல்பட்டு மாவட்டம், திருப்போரூர் தாலுகா சார். இது இந்த ஃபார்ம் வந்து நான் சின்ன வயசுலேருந்தே ஒரு 10 வருஷமாக பண்ணியிருக்கேன் சார். இது எல்லாமே நான் சின்ன வயசுலேருந்தே பண்ணின்னு இருக்கேன் சார். இது வந்து ஒரு 10 சென்ட் கத்திரி செடி போட்டிருக்கேன் சார். ஒரு 10 செடி மிளகா, 10 சென்ட் மிளகா செடி, கோழி கொண்ட ஒரு 10 சென்ட்டு, ஒரு 40 சென்டில் பூச்செடி போட்டிருக்கேன், அந்த சாமந்தி செடி. இப்போ அதெல்லாம் வந்து இப்போ களை ஓட்டணும் சார். இதெல்லாம் களை ஓட்டிட்டு தான் இப்போ எரு மருந்தெல்லாம் வைக்கணும். இப்போ மழை பெய்யறதுனால எதுவும் பண்ண முடியல. அதை தொடர்ந்து மழை பெஞ்சிக்கினே இருக்குது. இப்போ அந்த மழை விட்டுச்சுன்னா நாங்கள் வந்து இதை வந்து நல்லா பராமரிப்பு பண்ணி கரெக்டாக வச்சுருப்போம். இது பறிப்பு எல்லாம் கரெக்டாக நல்லா தான் சார் இருந்தது. இன்னி இப்போதைக்கு வந்து கொஞ்சம் பூச்சிக்கொல்லி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மழை தொடர்ந்து மழை பெய்யவும் பூச்சிக்கொல்லிலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. செடி வச்ச புதுசில் நல்லா இருந்தது சார். செடி வரத்து குரோத்துல எல்லாம் நல்லா சூப்பராக இருந்தது சார். இப்போ செடி காய் காய்க்க ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ மழை பெய்யவும் கொஞ்சம் பூச்சிக்கொல்லி கொஞ்சம் அதிகமாகிடுச்சு சார். இது வந்து FL77 இது வந்து பூச்செடிக்கு நல்லா க்ரோத்து வரத்துக்கு, நல்லா பூ காய் காய்க்கிறதுக்கு நல்லா இது இருக்குன்னு கேட்டேன் சார். இதை கேட்டதுக்கு இது ரெண்டுத்தையும் அபிமானமும் இந்த இதுவும் கொடுத்தாங்க சார். இது ரெண்டும் கொடுத்ததுலேருந்து நல்லா இருக்குது சார். இது வந்து சார், இது முன்னாடி கத்திரி செடி, மிளகா செடி, கோழி கொண்டை செடி சார். இது இது உள்ள இதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் வந்து பூச்செடி ஒன்று சாமந்தி, இந்த தின்னாண்டிய சாமந்தி தான் சார். ஒன்று ஒரு நாள் 50 கிலோ பறிப்பேன். இது பூச்சிக்கொல்லி இது 40 சென்டில் போட்டிருக்கேன் சார். இது ரெண்டுத்தையும் ஆரஞ்சு கலரையும் மஞ்சள் கலரையும் 40 சென்டில் போட்டிருக்கேன் சார். வாட்டர் சப்ளைன்னா நான் 1 விட்டு ஒரு நாள் கொடுப்பேன். தண்ணி வயக்காவில் தான் விடணும். விட்டுட்டு 1 விட்டு ஒரு நாள் தண்ணி, மழை பெய்யலாம் 1 விட்டு ஒரு நாள் தண்ணி கொடுத்துக்கினே இருப்போம். அது கொடுத்துருக்கிறதுனால எங்களுக்கு ஈல்டு வந்து நல்லா இருக்குது சார். நம்ம முன்னாடி கொடுக்கும்போது வந்து கொஞ்சம் செடி வந்து மட்டமாக தான் சார் இருந்தது. இப்போ இந்த FXL77 இதை கொடுத்ததுலேருந்து செடி ஈல்டு நல்லாயிருக்கு. எந்த ப்ராப்ளமும் இல்லை. நானும் இதுக்கப்புறமும் இதை தான் யூஸ் பண்ணலான்னு நாங்கள் இருக்கிறோம். இந்த ஒரு செடியில் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 30 பூ இருக்கும்.
30 பூ 30க்கு மேலே தான் இருக்க வேண்டி கம்மியாக இருக்காது. இது உழைப்பு எப்படின்னா சிம்பிளான இது தான். இப்படி மடக்கி இப்படி உடச்சா உடச்சிக்க வேண்டியது தான். இது எனக்கு வந்து நல்லா ஈல்டு நல்லா கொடுக்கும் சார். இதெல்லாம் கிலோ 40 ரூபா போகும். 40 ரூபாய்க்குள்ள, அதான் 50 ரூபா, 50 ரூபாய்க்குள்ளே தான் போக வேண்டி அதிகமாக போகாது. FL77 கொடுத்ததுலேருந்து நல்லா இருக்குது. க்ரோத்து முதல்ல இருந்தது க்ரோத்து வந்து வேறு மாதிரி இருந்தது. இப்போ இருக்கிற க்ரோத்து வந்து நம்ம இது அபிமானமும் FXL77 கொடுத்ததுலேருந்து பரவாயில்ல. முன்ன இருந்ததை விட இப்போ எனக்கு பரவாயில்ல, ரொம்ப இதுவாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இதை நான் விட்டதுலேருந்து எனக்கு நல்லா இருக்குது. ஆரஞ்சு வந்து ரொம்ப சின்னதாக தான் பூக்கும். பூக்கும் போது கொஞ்சம் பெருசாக பூக்கும். ஒரு 2 பருப்புக்கெல்லாம் வந்து சின்னதாகிடும். இது சின்னதாகிடும். அதுக்கேற்ற மாரி ஈல்டு நிறைய கொடுக்காது. இது மஞ்சள் ஈல்டு கொடுக்குற மாரி ஆரஞ்சு கொடுக்காது ஈல்டு. இது ஆரஞ்சு வந்து ஒரு 10 ரூபா கூட தான். மஞ்சளை விட 10 ரூபா இது கூட. மஞ்சளில் தான் குவாலிட்டி அதிகமாக இருக்கும். ஈல்டும் மஞ்சள் தான் அதிகமாக ஈல்டு வரும். ஆரஞ்சு அந்த அளவுக்கு ஈல்டு வராது. 4 டேங்கு 3 டேங்க் அடிப்பேன் சார். இது ரெண்டுத்துக்கும் ஒரு டேங்க் வரும். இதுக்கும் இதுக்கும் ஒரு டேங்க்கு 15 லிட்ரு 300 ml கலந்து அடிப்பேன். சாயந்தரம் டைமு மணி 3 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவேன் எண்ணெய் அடிக்கவே. நான் எப்போவுமே பயிருக்கும் சரி செடி வச்சுருந்தாலும் அந்த இது எல்லாத்துக்குமே நான் 3 மணிக்கு தான் அடிப்பேன். காரணம் எப்படின்னா நம்ம வெய்ய டைம் இப்போ இன்றைக்கி பூரா வெய்ய காயுது. அந்த பொழுது போகிற சாயிற நேரத்தில் தான் அந்த பில்லுங்களுக்கு அந்த பூச்சிங்களுக்கு வந்து மேலே வர இது வரும். அந்த பூச்சிங்க மேலே வரும்போது நம்ம அடித்தா அது பர்ஃபெக்டாக கொட்டிடும். அதனால் நாங்கள் வந்து ஈவினிங் தான் அடிப்போம். காலையில் டைமில் அடிக்க முடியல. காலையில் டைம் நம்மளுக்கு வேலை கரெக்டாக இருக்குது. அதனால் நாங்கள் வந்து ஈவினிங் டைம் தான் கரெக்டாக 3 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவோம் எண்ணெய் அடிக்கவே. இப்போ இருக்கிற ஈல்டு வந்து 20 கிலோ ஆரஞ்சு வரும், 50 கிலோ எல்லோ வரும். அதுக்கு முன்னாடி கொடுத்தது வந்து அதான் இதுக்கு முன்னாடி இருந்தது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒரு 20 கிலோ ஒரு 30 கிலோ அதுமாரி வந்தது. நம்ம FL77 கொடுத்ததுலேருந்து ஈல்டு நல்லா இருக்குது. பூ நொறைய இருக்குது. இது எல்லாம் மஞ்சள் சைஸ் குறையில, சைஸ் குறையாமல் வந்துன்னு இருக்குது. ஆரஞ்சு தான் அது எப்பவுமே அது இப்படி தான். ஆரஞ்சு எப்பவுமே அது என்ன தான் மருந்து கொடுத்தாலும் அது வந்து அது வேலையை காட்டும். ஈல்டு நிறைய வராது. இது மஞ்சள் வரா மாரி ஈல்டு இது வராது ஆரஞ்சு.